ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாத்திராகமம் 7வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் ஒவ்வொருவனாக தன் தன் கோலை போட்டபோது அவைகள் சர்ப்பங்களாயின. ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோல்களை விழுங்கிற்று.
இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கானான் தேசத்துக்கு வழிநடத்தும்படி தேவன் மோசேயை நியமித்தார். அவனுக்கு துணையாக ஆரோனையும் கர்த்தர் கொடுத்தார். பார்வோனை சந்தித்து இந்த ஜனங்களை விடுதலையாக்கும்படிக்கு மோசேயினிடத்திலே ஒரு தேவ வல்லமையை கொடுத்திருந்தார். மோசே தன்னுடைய கோலை கீழே போடும்போது அது சர்ப்பமாக மாறும். இதே போல செய்யக்கூடியவர்கள் பார்வோனிடத்திலும் இருந்தார்கள். அவர்கள் மந்திர வித்தையினால் அப்படி செய்தார்கள். மோசே இதை அறியாமல் இருந்தான். ஆனால் மோசே அங்கே சென்று இதை செய்தபோது பார்வோன் தன்னுடைய மந்திரவாதிகளை அழைத்த போது அவர்களும் கோல்களை கொண்டு வந்து கீழே போட்டார்கள். அவைகளும் சர்ப்பங்களாக மாறினது. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், மோசேயினுடைய கோல் அந்த கோல்களை எல்லாவற்றையும் விழுங்கிவிட்டது. மந்திரவாதிகள் வெறும் கையோடு நின்றார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், மந்திர வித்தையின் வல்லமையும் தேவனுடைய வல்லமையும் என்பதுதான். மந்திர வித்தையினால் பல காரியங்களை ஜனங்கள் பிரமிக்கின்ற அளவுக்கு செய்ய முடிந்தது. ஆனால் தேவனுடைய வல்லமைக்கு முன்பாக அவைகள் காணப்படாமல் போய்விட்டது. இன்றைக்கும் இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்கள் மந்திர வித்தைகளுக்கும் சூனியங்களுக்கும் அஞ்சி நடுங்குகின்றவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். வெளிப்படையாக காண்பிக்காவிட்டாலும் உள்ளத்திற்குள் அவர்கள் இதை குறித்த ஒரு தயக்கம் உடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் இவைகள் ஒன்றுக்கும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. பாருங்கள், தேவன் மோசேயை அனுப்பினார். அவன் போகின்ற இடங்களில் அவனுக்கு மந்திரவாதிகளோ சூனியம் செய்கிறவர்களோ யார் எதிராக வந்தாலும் அவர்கள் எல்லார் மேலும் வெற்றி சிறக்கும்படிக்கு கர்த்தர் செய்வார். ஏனென்றால் அவனோடு இருப்பது கர்த்தர், அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது தேவபலன். உங்களுக்கும் இதே தேவன் இன்றைக்கும் மாறாதவராக இருக்கின்றார். கர்த்தர் உங்களை ஒரு காரியம் செய்யும்படி அனுப்பியிருந்தால், தேவன் உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற வேலையை கொடுத்திருந்தால், உங்களை ஒரு ஸ்தானத்திலே உட்கார வைத்திருந்தால், உங்களுக்கு எதிராக எத்தனை மனுஷர்கள் எழும்பினாலும், ஏன் மந்திரவாதிகள் எழும்பினாலும் கூட அவர்களாலும் அவைகளாலும் உங்களை ஒன்றும் செய்ய இயலாது. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே எந்த சூழ்நிலையிலேயும் உலகத்திற்கோ மனிதர்களுக்கோ பயப்பட வேண்டியதில்லை. உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் பயமில்லாமல் இந்த உலகத்திலே வாழும்படிக்கும் உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்கும்படிக்கும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்றும் எங்களுடைய எல்லா காரியங்களிலும் துணை நிற்கிறீர் என்றும் உறுதியாக எங்களோடு இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு காரியங்களிலேயும் எங்களை நீர் வெற்றி சிறக்க பண்ண போகிறதற்காக உம்மை துதிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.